ஸ்டார்ட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம இரண்டாவது வாரத்துக்கு அப்புறம் தள்ளி வைக்க வேண்டாம் அப்படின்னு நவம்பர் மாதமே இதை பேசி முடிவு பண்ணோம். இன்னைக்கு டெல்லியிலிருந்து வந்த சூட்டோட சூடாக இந்த ஞாயிற்றுக்கிழமை
எஸ்டிஎஃப்ஐ சார்பாக இங்கே இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து தோழமை சங்க நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
அன்பு இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் நமது கூட்டமைப்பில் இணைந்துள்ள தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் சங்கம், தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி ஆசிரியர் தொடர்ச்சியாக இயக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த கூட்டமைப்பின் கூட்டம் கூடி இந்த நவம்பர் மாதம் கடைசி வாரத்திலே இந்த மாநாட்டினை நடத்துவது என்றும், டிசம்பர் மாதத்தில் அடுத்த கட்டமாக போராட்டங்கள் நடத்த நவம்பர் மாதம் டெல்லியிலே பாராளுமன்றம் நோக்கி ஜந்தர் மந்தர்ல நாம வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் திட்டமிட்டு நமது கூட்டமைப்பிலே இணைந்துள்ள அனைத்து வகை ஆசிரியர் இயக்கங்களையும் இணைத்து நாம் வந்து அந்த மாநாட்டினை சிறப்பிக்க வேண்டும். இந்த மாநாடு தான் வந்து நமக்கு அரசு நமக்கான கோரிக்கைகளை வலியுறுத்துவதற்கான வழிகாட்டுதலாக. ஏன்னா நாம ஒரு பக்கம் அப்படின்னும் போது இது ஒருவேளை சாதகமாயிடுச்சுன்னா எஸ்டிஎஃப்ஐக்கு சாதகமாக போயிடும்ன்றதுக்காக ஜாக்டோ ஜியோ அதில் களமிறங்கும். ஆக இதுதான் சரித்திரம். இப்போ நாம அமைதியாக இருக்கிறோம்னு சொன்னால் அது எதுவும் நடந்துடாது அப்படின்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முதற்கட்டமாக கோரிக்கை மாநாடு மதுரையிலே நடத்த உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. அதில் நம்ம மாவட்டத்திலிருந்து எத்தனை பேர் நாம் பங்கேற்பது, அதில் எவ்வாறு நீ எடுப்பா பாட்ட. எங்களோடு இணைந்துள்ள எட்டு சங்கங்களின் மாவட்ட தலைவர், செயலர், பொருளாளர் ஆகிய நிர்வாகிகள் பங்கெடுத்த அவசர செயற்குழு கூட்டமானது இங்கே நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசு அளித்துள்ள வாக்குறுதிகளை சிபிஎஸ் திட்டம் ரத்து, இஎல் சரண்டர் உள்ளிட்ட வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இருநூத்தி நாற்பத்தி மூணு என்ற அரசாணை ரத்து செய்யப்பட வேண்டும்.
இது மட்டுமின்றி இன்னமும் விடுபட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையிலே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கோரிக்கை மாநாடு நடத்த மாநில அமைப்பு உத்தேசித்துள்ளது. இங்க வேலூர் மாவட்டத்தின் சார்பில் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது ஆசிரியர்கள் இந்த மாநாட்டிலே பங்கேற்பது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு இந்த மாநாட்டின் கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்ற தவறுமானால் நிச்சயமாக அடுத்து அடுத்து பல கட்ட போராட்டங்களை நடத்த நாங்கள் உத்தேசித்துள்ளோம் என்பதை இந்த தீர்மானத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமின்றி கடந்த எட்டாம் தேதி திருச்சியிலே நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்திலே கோவை மாநகராட்சி கமிஷனர் தன்னிச்சையாக விதிகளுக்கு புறம்பாக தற்செயல் விடுப்பு சிஎல் எடுப்பதற்கு கூட தன்னிடம் அனுமதி கோர வேண்டும் என்கின்ற ஒரு சுற்றறிக்கையினை விடுத்திருந்தார்கள். அந்த சுற்றறிக்கையினை திரும்பப் பெற கோரியும் அது திரும்பப் பெறும் வரை இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பாக போராட்டங்கள் தொடரும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த தீர்மானத்திற்கு முதல் வெற்றியாக இன்று கோவை மாநகராட்சியினுடைய ஆணையர் ஒரு சுற்றறிக்கையினை இன்று அனுப்பியிருக்கிறார். அந்த சுற்றறிக்கையின் மூலம் தாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட அனுமதி கோருகின்ற அந்த சுற்றறிக்கை ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கையினை ஏற்று கோவை மாநகராட்சி எடுத்த இந்த முடிவினை நாங்கள் வரவேற்கின்றோம். தமிழ்நாடு அரசு எங்களுடைய இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக ஆணைகள் பிறப்பிக்க வேண்டும் என்று இந்த கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.